இது நாமளே
இதே பூலித்தேவனுக்கும் அதை செய்யணும். அதாவது எந்தெந்த இடத்துக்கு எதை எதை வைக்கலாம். எல்லாருமே விமான நிலையத்துக்கு போக முடியாது, எல்லாருமே ரயில்வே நிலையத்துக்கு போக முடியாது.
ஒவ்வொரு.
மிக சிறப்பாக விழா எடுத்து நாளை 268வது குரு பூஜை விழாவை.
வணக்கம். இன்று கோகுலம் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரும் யாதவ சங்க தலைவருமான MV Sekar அவர்களை சந்திக்க உள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று அழகுமுத்துக்கோன் அவர்கள் பிறந்த நாள் வருது. அவரோட வரலாறு பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
வீரன் அழகுமுத்துக்கோன் முதன் முதலில் வெள்ளையனே வெளியேறு என்கின்ற ஒரு மகத்தான முழக்கத்தை முதன் முதலில் விதைத்து வரி யார் யாரிடத்தில் கேட்பது என்கின்ற சித்தாந்தத்தை இந்த மண்ணிலே விதைத்து தன் உயிரை பீரங்கி குண்டுகளுக்கு மார்பேந்தி சுக்குநூறாக்க துளை தெரியப்பட்டு தன் உயிரை மாய்த்து கொண்டார் மாவீரன் அழகுமுத்துக்கோன். அப்பேற்பட்ட வரலாறு இந்த மண்ணிலே நிரம்ப காலமாக மறைக்கப்பட்டு மக்கள் மத்தியிலே தெரியாத ஒரு நிலை தள்ளப்பட்டிருந்தது. இன்று பல்வேறு நண்பர்கள் ஒன்று கூடி மாவீரனுடைய புகழை, அவருடைய வரலாற்றை நாம் வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே விதைத்ததனுடைய விளைவாக 4 ஆண்டுகளாக 5 ஆண்டுகளாக சுமார் கடந்த ஆட்சியாளர்களே அரசு விழா அறிவித்து தொடர்ந்து அவருக்கு தமிழ்நாடு தழுவிய அளவிலே அரசு விழா நடைபெற்று வருகிறது. அவருடைய புகழ் பெருமை முதன் முதலில் இந்திய சுதந்திரத்துக்காக போராடி வெள்ளையனே வெளியேறு என்று கப்பம் கட்ட மாட்டேன் என்று மறுத்து மன்னிப்பு கேட்டால் உன்னுடைய உயிரை கொடுத்து விடுகிறோம், உன்னை விட்டு விடுகிறோம், உன் ராஜ்யத்தை உன்னிடத்தில் கொடுத்து விடுகிறோம், வரி கூட தேவையில்லை என்று கான்சாபி என்கின்ற மருதநாயகம் கேட்கின்ற பொழுது நம்முடைய மாவீரன் 242 சிப்பாய்களோடு உயிரை எடுத்து மார்கால் மார்கழி வாங்கி பீரங்கி முன்னே 6 தளபதிகளையும் கயிர்களால் கட்டி பீரங்குண்டு முன்னே நிறுத்துகின்ற போது கூட சற்றும் கிஞ்சித்ததும் மனம் தளராமல் மண்டியிட மாட்டேன், மானமுள்ள தமிழன் நான், யாரிடத்தில் மண்டியிட்டு என் உரிமையை இழக்க என் மண்மானத்தை காக்க உயிரை விடுவன ஒழிய யாரிடத்தில் மண்டியிட மாட்டேன் என்று வரலாறு பேசிய மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்கள். அவருடைய கோத்திரம், அவர் பிறந்த அந்த இனம் இந்த மண்ணை பாதுகாப்பதிலே மகத்தான வரலாறுகள் நீண்ட காலமாக மன்னர்கள் வகுத்து கொடுத்த அந்த வரலாற்றை சிறப்பித்து நிரூபித்து காட்டிய மாவீரன் அழகுமுத்துக்கோன். இந்த மண் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது. இந்த மண்ணை பாதுகாத்து இந்த மண்ணுக்குரிய மரியாதை தலைநிமிரச் செய்து இன்று தமிழகம் மாத்திரமல்ல, இந்திய தேசம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உன்னதமான தலைவன். இப்பேற்பட்ட தலைவெல்லாம் நமக்கு முன்பே இப்படி வாழ்ந்திருக்கிறார்களே, இவர்களை பற்றி கொண்டு இவருடைய வரலாறை இந்த இன்றைய இளைஞர்களுக்கு தெரியப்படுத்தி நம்முடைய சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்பதற்காக வழிவகுத்து கொடுத்தவர் மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்கள். அதை தான் இன்று தமிழக அரசு மிக சிறப்பாக விழா எடுத்து நாளை 268வது குரு பூஜை விழாவை சிறப்பாக நடத்த இருக்கின்றார்கள். அரசும் அதற்கு பெருவாரியான அளவிலே மனமுவந்து வருகை தந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு பெருமை சேர்ப்பதாக யாரும் கருதிவிடக் கூடாது. இந்த மண்மானம் காத்த இந்த தமிழர்களுடைய வரலாறை எங்கும் எட்டு திசைக்கும் நம்முடைய வரலாறு எப்பேற்பட்டது என்பதை பறைசாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இது போன்ற இந்த நிகழ்வுகள். மறைந்த தலைவர் பெருமக்களை சுதந்திர போராட்டத்திற்காக நம் நாட்டை பாதுகாத்து கொடுத்த அந்த தியாக உணர்வு படைத்த அந்த தன் உயிரையும் துச்சமாக கருதி தன்னுடைய வாழ்க்கையும் குடும்பத்தையும் சீரழித்து கொண்டு மண்ணை மானத்தோடு காத்து தமிழுடைய தன்மானத்தை தன்னலமர செய்த இந்த மாவீரர்களுடைய நினைவை போற்றுகின்ற வகையிலே நாமெல்லாம் இன்று சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று மாவீரன் அவர்கள் கட்டாலங்குளம் அந்த மண்ணிலே நடுகாட்டு சீமை என்கின்ற இடத்தில் 242 சிப்பாய்கள், 6 தளபதிகள், மாவீரன் அழகுமுத்துக்கோன் மொத்தம் சேர்த்து இத்தனை உயிர்களையும் பலி வாங்கிய அந்த மேட்டில் அரசு மணிமண்டபம் கட்டி அதை பாட புத்தகத்தில் வைத்து இந்த இளைஞர் பெருமக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் முனைப்பு காட்ட வேண்டும். இது போன்ற தியாக உணர்வுகளை தான் அரசு கையில் எடுத்து மக்களுக்கு நினைவூட்ட வேண்டும் என்று பணிவான வேண்டுகோளை கோகுலம் மக்கள் கட்சியின் சார்பில் வைத்து கொள்கிறேன்.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய நல்ல அரசியலில் இருக்கிறவர்களுக்கு கூட இப்போ ஒரு குறிப்பிட்ட நாள்கள் தான் இதெல்லாம் தெரிய வருது. இது தென்னிந்தியாவில் சுதந்திர போராட்டம் எல்லாமே மறைக்கப்பட்டிருக்கு. பாடப்புத்தகத்தில் வட இந்தியர்கள் தான் சுதந்திர வீரர்களாக நம்ம பார்த்துருக்கோம். இவர்களெல்லாம் ஏன் மறைக்கப்பட்டார்கள்?
அதுதான் அது நம்ம முறையான அதிகாரத்தை பிடிப்பதற்கு தேசம் பொருந்திய எப்படி நம்முடைய ராஜராஜ சோழன் எப்படி இங்கே இருந்து இமயமலையிலே கொடிநாட்ட சென்றாரோ அப்பேற்பட்ட வரலாறு படைத்த மன்னர்களுடைய ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய தமிழர்கள் நாம் நம்மை மறந்து விட்டோம், நமக்கென்ன என்று இருந்து விட்டோம். அதனுடைய விளைவுதான் இன்று இந்த நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இதையெல்லாம் இன்றைய இளைஞர்கள் தெல்ல தெளிவாக கையில் எடுத்து இன்று போராட்ட களத்தோடு தன்னுடைய தன்மானத்தை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பூலித்தேவன் இவங்கெல்லாம் அந்த ஒரு காலகட்டம் இருந்தாலும் இப்போ இதை வந்து ஒரு சாதிய வட்டத்துக்குள்ள வந்து சுதந்திர போராட்ட வீரர்களை இப்போ வந்து எல்லாருமே இருக்கட்டும், இப்போ நீங்கள் சாதிய ரீதியாக நம்ம ஏன் கொண்டாடணும்? அனைவரும் கொண்டாட வேண்டியவர்களை ஒரு சாதி வட்டத்துக்குள்ள அழைப்பது நியாயமா?
மன்னிக்கணும். அதான் இங்க இது உங்க வந்து சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். நாங்க எப்பவுமே சாதியா எதையும் பார்ப்பதில்லை. எங்கள் நோக்கமெல்லாம் அரசிடத்திலே பல ஆண்டுகளாக இந்த கோரிக்கைகள்லாம் வைக்கப்பட்டும் கூட 1996 மார்ச் 15 அன்று புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் எழும்பூரிலே அவருக்கு சிலை வடித்தார்கள். இது வந்து அன்றைய அரசு அதிமுக அரசு செய்தது. அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசு அதற்கு உரிய வீரன் அழகுமுத்துக்கோன் போக்குவரத்து கழகம் வீரன் அழகுமுத்துக்கோன் என்று புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெயர் சூட்டி பெருமை சேர்த்தார்கள். ஆனால் உடனடியாக ஒரு சாதி வட்டத்துக்குள்ள இதை அடைப்பதை போல திசை திருப்பி இதையெல்லாம் கலைத்தது என்பது மிகவும் மன வேதனைக்குரிய செயல். அதன் பிறகு தொடர்ந்து நாங்கள் பல போராட்டங்களாக, காரணம் ஒரு சுதந்திர போராட்ட தியாகியை நாம் வெளிக்கொண்டு வந்து இன்றைய இளைஞர்களுக்கு இந்த நாட்டை, இந்த மண்ணை, நம்முடைய வரலாறை, நம்முடைய உரிமையை, நம்முடைய சமூக நீதியை, சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்கு இப்பேற்பட்ட தலைவர் பெருமானால் வாழ்ந்தார்கள் என்கின்ற வரலாறை இளைஞர் பெருமக்களுக்கு விதைக்காமல் மறைப்பது என்பது மிகவும் வருந்தத்தக்க செயல். இந்த செயல்களை அரசே முன்வந்து எடுத்து செய்திருக்க வேண்டும். ஆனால் 96இல் வைத்த சிலைக்கு ஒரு சாதாரண வார்டு கவுன்சிலர் கூட போய் ஒரு மாலை போடாத ஒரு நிலைதான் தள்ளப்பட்டது. இதை தொடர்ந்து போராட்ட களத்தில் எடுத்து அரசிடத்திலே கேட்கின்ற பொழுது அரசில எங்களாண்டு அதற்கான புள்ளி விவரங்கள் கெசட்ல இல்லை, எங்களுக்கு அது கெசட் வெளியிடலை அப்படின்ற ஒரு தகவலை கொடுத்து எங்களை திருப்பி அனுப்புவதிலே குறியாக இருந்தார்கள். அதற்கு தொடர்ந்து போராட்ட களங்களில் கோகுல மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை அழைத்து வந்து விழா எடுத்து பெருமை சேர்த்த பிறகு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே வருகை தந்து இன்று அரசு விழா வரை அதை கொண்டு வந்து பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். அந்த பெருமை கோகுல மக்கள் கட்சி என்கின்ற மகத்தான இயக்கத்திற்கு பொருந்தும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இல்லை, இப்போ எந்த அமைப்பும் இருக்கட்டும், பூலித்தேவன் இல்லை மற்ற வீரபாண்டிய கட்டபொம்மனாக இருக்கட்டும், இந்த இளைஞர்கள் அதை பார்த்தீங்கன்னா அந்த ஆரவாரம் அந்த அதை வந்து வர்றாங்க. இதை நீங்கள் இளைஞர்களுக்கு இந்த பிறந்த நாள் நம் இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அது எப்படி அந்த முறையை கடைபிடிக்க வேண்டும்?
எந்த எந்த அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் ஒன்று, நாம் சட்டத்துக்கு உட்பட்டு சுயமரியாதையோடு தன்மானத்தோடு நம்முடைய முப்பாட்டனுடைய வீர வரலாறுகளை பறைசாற்றுவதிலே தயங்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்களை தாக்கி பேசக்கூடாது. ஒருவருக்கொருவர் நாம் மோதல் போக்கை உருவாக்கி கொள்ளக்கூடாது. நமக்கெல்லாம் ஒரு சிறந்த சமூக சமுதாய மனித நேயத்தை கடைபிடிக்கக்கூடிய ஆற்றலை நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அது போன்ற செயல்களை நாங்கள் ஊக்குவிப்பதில்லை, ஆதரிப்பதும் இல்லை.
இப்போ அடுத்து புலித்தேவன் அவர் இப்போ அந்த அரசுக்கு என்ன கோரிக்கை? ஏன்னா இப்போ பாடப்புத்தகத்தில் இவர்கள்லாம் மறைக்கப்பட்டு விட்டாங்க. வருங்காலங்களில் இருக்கும் இளைஞர்களுக்கு வெளிக்கொண்டு வருவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
இதைத்தான் நம்ம சொல்றோம். மத்திய அரசு முதல்ல இப்போ வந்து பூலித்தேவன், நம்ம
மருது பாண்டியர்கள், இந்த
மருது சகோதரர்கள், நம்மளுடைய மாவீரன் அழகுமுத்துக்கோன், இப்படி பெரும் இப்போ வந்து குயிலி அம்மையா எல்லாம் நிறைய இருக்காங்க. வரலாறு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாரையும் அரசு வந்து கணக்கெடுத்து அவரவர்களுக்குரிய பெருமைகளை சிறப்புகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இல்லை என்று மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அது போதுமானதாக இல்லை. அரசு முனைப்பு காட்டினால்தான் அதற்கு மரியாதைகள் கூடும். இந்த செயல்களை அரசு, மத்திய மாநில அரசுகள், உதாரணத்திற்கு ஒரு விமான நிலையம், இப்போ தூத்துக்குடி விமான நிலையம்னா அங்கே இருக்கின்ற கட்டாலங்குளம் கோவில்பட்டியை சேர்ந்த அந்த கட்டாலங்குளத்தை சேர்ந்த அந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த மாவீரன் அழகுமுத்துக்கோன் முதல் சுதந்திர போராட்ட தியாகி, முதல் சுதந்திர போராட்டத்திற்காக தன் உயிரை துச்சமாக தூக்கி கருதி தூக்கி எறிந்தவர், பீரங்குண்டுக்காக சுக்குநூறாக்கப்படும். இதை விட தியாகம் வேற எதுவும் சொல்ல முடியாது. அப்பேற்பட்டவருக்கு அந்த விமான நிலையத்துக்கு பெயர் சூட்ட வேண்டும். அதுதான் வந்து இந்த அரசுகள் செய்கின்ற முனைப்பான காரியங்கள்.
இல்லை, இது இப்போ வைத்தா இது ஒரு வைக்கும்போது அடுத்த பிரச்சனை வரும். ஆனால் பாடப்புத்தகத்தில் இடம்பெற்று விட்டால் வரும் சந்ததியர்களுக்கு இதெல்லாம் மறைக்கப்படாமல் தெரியும்ல.
இல்லை, இதுல நான் உங்களை மறுப்பு தெரிவிக்கிறேன். நான் வந்து ஏதோ ஒரு வீரன் அழகுமுத்துக்கோன்னு மட்டும் வைங்க, மற்றதெல்லாம் விட்டுருங்கன்னு நான் சொல்ல வரல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அதுதான் தவறு.
இல்லை, நீங்கள் அதை மட்டும் சொல்ல வரீங்கன்னு சொல்லலை. இது நாமளே
நம்ம இதே பூலித்தேவனுக்கும் அதை செய்யணும். அதாவது எந்தெந்த இடத்துக்கு எதை எதை வைக்கலாம். எல்லாருமே விமான நிலையத்துக்கு போக முடியாது, எல்லாருமே ரயில்வே நிலையத்துக்கு போக முடியாது.
ஆ
எங்கேயும் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ வரலாறு இருக்கு அவர்களை நினைவூட்டுவதற்காக. இன்னைக்கு போய் நான் எக்மோர்ல நிக்கிறேன்னு சொன்னா எழும்பூர்ல இது யாருங்க சிலை, இது என்னங்க இது ஒருத்தர் இப்போ நிக்கிறாரு
இல்லை, அது வைத்ததுக்கு தான் பல பேருக்கு அது தெரிய வந்திருக்கு.
தெரிய வந்தது. அதைத்தான் இதை பதிவு செய்யறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கம் பார்லிமெண்ட் வளாகத்துல வைக்கணும். இது இங்கே ஏதோ வைக்கிறதுல பெருமை இல்லை. பார்லிமெண்ட் வளாகத்துல ஒவ்வொருடைய தியாகிகளுடைய உணர்வுகளை படம் பிடித்து காட்டணும். அவருடைய வரலாறு அங்க கல்வெட்டா இருக்கணும். அதை பாட புத்தகத்துல மத்திய மாநில கல்வி நிறுவனங்கள்ல இதை பாட புத்தகத்துல சேர்க்கணும். இவருடைய அருமை பெருமைகளை அதுல எழுதணும். அப்பதான் இன்றைய இளைஞர்களுக்கு அது புரியும். இப்ப நாம மட்டும் பறைசாற்றி நம்ம பிரைவேட்ல நம்ம செய்யற அந்த காரியங்கள் பெருமை இல்லை. அதை கொண்டு வந்து அரசு எடுத்து அதை கெசட்ல ஏற்றி அதை முறைப்படுத்துகின்ற போதுதான் அதுக்குள்ள பெருமையை யார் வேணாலும் பேச முடியும். இதுதான் நம்ம இந்த வெகுநாள் கோரிக்கை. ஏதோ இன்னைக்கு நேரத்துக்கு சொல்லலை. இது அரசு உடனே செய்யணும்னு நாங்கள் இதை வேண்டுகோள் வைத்திருக்கிறோம்.
ரொம்ப நன்றி ஐயா. ஐயாவோட பிறந்த நாளில் உங்கள் நேர்காணல் எடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மாவீரன் அழகுமுத்துக்கோன் மாத்திரமல்ல, பல அரசியல் தலைவர்கள், பல தியாகிகள் இது போல இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்து தரணும்னு இந்த நேரத்தில் உங்கள் வாயில ஆண்டவனை அரசை வேண்டிக்கிறேன். ஆண்டவன் அதுக்கு துணை இருப்பான்னு நம்புறேன்.